வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடந்தது. இதில் பா.ம.க. மாநில துணைத் தலைவர் முத்து சரவணன் தலைமையில் அளித்த மனுவில், மாவட்டத்தில் பல பகுதிகளில் வாக்காளர் கணக்கீட்டு படிவங்கள் வழங்கப்படவில்லை. முந்தைய ஓட்டு விவரங்களை தெரிவிப்பதிலும் குழப்பம் நீடிக்கிறது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாட்டாளி மக்கள் கட்சியின் நிரந்தர தலைவர் மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு அறிவுறுத்தலின்படி இன்று இந்த எஸ்ஐஆர் வந்து புதுசாக வந்து புதுசு இல்லை, இது பழசு. ஏற்கனவே வந்து எஸ்ஐஆர் எடுத்திருக்காங்க. இப்போ வந்து எஸ்ஐஆர் வந்து கரெக்டாக வந்து அதிகாரி வந்து நடைமுறைப்படுத்தலை. அவங்களுக்கு சரியான என்ன அந்த ஃபாலோஅப் இல்லாமல் அவங்க ஒரு தலையார்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க வந்து இந்த ஒரு வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேர் இருந்து மாறுறாங்க, வாடகைக்கு வந்து இருந்து போனவங்கள. அதில் வந்து அந்த அவங்களோட பேர் வந்து நீக்கமே பண்ணலை. எஸ்ஐஆருங்கிறது வந்து சீர்திருத்தம் ஒன்று பண்ணுறதுக்கு வந்திருக்கு. ஆனால் வந்து அதில் வந்து ஏற்கனவே வந்து வெளியூர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி 2 சட்டமன்றம் பாராளுமன்றம் 2 அட்டன் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு உண்டான வாக்கு அடையாள எண் இல்லை, இவங்க இங்கே வந்து கொடுக்கணும். அதுக்கான எந்த வந்து முகாந்திரமும் அந்த அதிகாரிகள் பிஎல்ஓ வந்து செயல்படலை. அது போக பழைய வீடுகளில் இருந்த அடுத்த வார்டில் போய் இருக்காங்க, அடுத்த ஏரியாவும் போயிட்டாங்க. ஆனால் அவங்க பேரை வந்து இன்னும் நீக்கம் செய்யலை. அவங்க ஒரே பகுதியில் இருந்தாலும் வேற வார்டு போயிடுறாங்க, தொகுதி மாறுது. ஆனால் வந்து அது வந்து அந்த அவங்க லிஸ்ட்டை வந்து எடுக்கலை. ஒரே வீட்டில் 16 14 ஓட்டுலாம் இருக்குது. இது 1-2 இடத்துல இல்லை, 4-5 தொகுதியில் நாங்கள் பார்த்தோம். அந்த மாதிரி இருக்கிறத வந்து சரி பண்ணணும். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தான் சீர்திருத்தமே வந்திருக்கு. இது நல்ல ஒரு விஷயம்தான். அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்குது. அதை வந்து அதை கவனத்தில் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தணும். இது பல பகுதியில் இன்னும் படிவங்களே வழங்கலை. இந்த ஓட்டர் லிஸ்ட்டு இருக்குது, ஓட்டர் வாக்காளர் அட்டை இருக்குது, ஆனால் படிவங்கள் வரல. அது கேட்டால் வந்து சரியான அந்த பிஎல்ஓ வந்து அவங்களுக்கு வந்து என்ன முறையான இது ட்ரைனிங் கொடுக்கலையா என்னன்னு தெரில. அதை நான் சரி பண்ணி இன்னும் வந்து நிறைய வாக்காளர் விடுதலில் இருக்காங்க. முறையாக உள்ளவங்க ஏரியா மாறி வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஃபார்மே வரல, அந்த ஏரியாலையும் வரல, இங்கேயும் வரல. அந்த பிஎல்ஓ வந்து அங்கே போங்க இங்கே போங்கன்னு அலைய வைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எங்களுக்கு அப்பப்போ மீட்டிங் இருக்குது மீட்டிங் இருக்குன்னு 2-3 பிஎல்ஓ பார்க்கவே முடியல நகரத்தில். அப்புறம் எப்படி வந்து இதுக்கான தீர்வு கிடைக்கும்? அதனால் இது வந்து இன்னும் முறையாக கொஞ்சம் அதுக்கு பொதுமக்களும் சப்போர்ட் பண்ணணும், அதிகாரிகளும் இதுக்கு வந்து பொதுமக்கள் கேட்குற சந்தேகங்களை வந்து செய்யணும். சரி பண்ணி கொடுத்தா தான் அவங்களுக்கு இந்த முழு இந்த இதெல்லாம் வரும். வாக்காளர்களுக்கு அவங்களுக்குள்ள அதுக்கான அதிகாரிகளும் இல்லை, கீழே வந்து ஒரு அதுக்கான ட்ரைனிங் இல்லாத அதிகாரிகளும் இருக்காங்க. அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு விஷயமா இன்றைக்கி ஆட்சியாளர்கிட்ட அங்கே ஒரு மனு கொடுக்க வந்திருக்கோம். இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நாங்கள் இந்த சிறப்பு சீர்திருத்த உரிய முறையில் நிறைவேற்றப்படாததுக்கு குறித்து ஆட்சியாளர் கொடுக்குறோம். இது அவங்க கவனத்தில் கொண்டு வந்து இமிடியேட்டாக அதை வந்து சரி பண்ணி நடத்தணும். இது பாட்டாளி மக்கள் கட்சியால் கேட்டுக்கொள்கிறேன். முத்து சரவணன், மாநில துணைத் தலைவர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.